அவர்கள் தன்னுடைய நண்பரை காண இங்கே வருகிறார். வந்தவருக்கு ஒரு அதிர்ச்சி. ஆம், அங்கே எம்ஜிஆர் அவர்களோடு மோதுவதற்கு தயாராக இருந்த வில்லன் நடிகரை பார்த்தவும் அவர் அதிர்ச்சி அடைந்தார். எம்ஜிஆர் அவர்களிடம் தனியே பேச வேண்டும் என்று கூப்பிட்டுக் கொண்டு அழைத்து கொண்டு உள்ளே சென்று விட்டார்கள். அங்கே அமர்ந்த எம்ஜிஆர் அவர்கள் கேட்டார், என்ன விஷயம் என்று. இல்லை, இந்த வில்லன் நடிகரோடு உங்களுக்கு இன்றைக்கு சண்டை இருக்கிறதா என்று கேட்கிறார். ஆமாம், இருக்கிறது என்று எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது NTR அவர்கள் சொன்னார், இவர் முந்தைய என்னுடைய படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது இவருக்கும் எனக்கும் ஒரு சண்டை காட்சி. எப்பொழுதுமே வடக்கிலிருந்து வருகின்ற நடிகர்கள் நம்முடைய தெற்கில் இருக்கும் நடிகர்களை ஏளனமாக பார்ப்பார்கள் போலும். அப்படித்தான் இவர் அலட்சியமாக என்னிடம் நடந்து கொண்டார். அது மட்டுமல்ல, சண்டையின் போது வேண்டுமென்றே நிஜமாக என்னுடைய முகத்திலே குத்தி என்னுடைய முகமே ஒரு பக்கம் வீங்கிவிட்டது. அது சரியாவதற்கு சில காலமானது. சிகிச்சை எடுத்துக்கொண்ட பிறகுதான் அது குணமானது அந்த வீக்கம் என்று எம்ஜிஆரிடம் வருத்தப்பட்டு கூறினார் என்.டி. ராமராவ் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் இதை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு, அப்படியா, சரி, படப்பிடிப்புக்கு நேரமாகிறது, பிறகு சந்திக்கிறேன் என்று கூறிவிட்டு எம்ஜிஆர் அவர்கள் சென்று விட்டார்.